வணக்கம் உறவுகளே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சாமி கும்பிட்டுட்டேன். சாமி கும்பிட்டுட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் வண்டியை கிளம்பிட்டேன். வண்டியை கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா அன்னைக்கு டிப்ஸு வாங்கி தர சொல்லி அடம் பிடிச்சாங்க. இன்னைக்கு பானிபூரி. எப்படி இன்னைக்கு தூங்கி எழுப்பி நான் சாமி கும்பிட்டோம் இது பண்ணோட பானிபூரி வாங்கி தர சொல்லி அவங்க அண்ணனை விட்டு பானிபூரி வாங்கி இங்கே பாரு பானிபூரி நகர்த்திட்டு இருக்காங்க. ம் இதுதான். ம் நம்ம என்ன சாப்பிட்ற?
பானிபூரி.
பானிபூரி. அன்னைக்கு டிப்ஸு, இன்னைக்கு பானிபூரி. வண்டி எடுத்துகிட்டு போகும்போது ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு லஞ்சம். புரியுதா? ம் பானிபூரி சாப்பிடணும் பார்த்தீங்களா? இந்த நம்ம பானிபூரி யாரம்மா வாங்கி கொடுத்தது?
அண்ணா.
இங்கே அந்த டேபிள் ஒரு நிமிஷம் டேபிள் டேபிள்
கண்ணாடி பையில பார்ப்போம்.
ம் ம் பார்த்தீங்களா? பானிபூரி. என்ன சாப்பிட்றீங்கம்மா?
பானிபூரி.
பார்த்தீங்களா? பானிபூரி. பானிபூரி நகர்த்துறாங்க. நமக்கு வந்து பானிபூரி செட் ஆகாது, அதனால் அவங்க தான் சாப்பிட போகிறாங்க. அது எப்படி என்ன மாதிரி சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லி பாருங்க.
ஃபஸ்ட் எடுத்து உடச்சிக்கணும்.
எதை சொல்லு சொல்லு.
ஃபஸ்ட் எடுத்து இப்படி உடச்சிக்கணும்.
சரி.
அப்புறமா இதை எடுத்துக்கணும்.
ஆ, அது என்னது?
இதை எடுத்து பொட்டேட்டோ.
ஆ சரி, அதை போட்டு
இதுக்குள்ள தண்ணிக்குள்ள முக்கிக்கணும்.
ஆ
முக்கிட்டு
உள்ளே விட்டுறணுமா என்ன? உள்ளே விட்டுறணுமா என்ன?
உள்ள விட்டு ஊற வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம், இல்லை அப்படியே சாப்பிட்டுக்கலாம்.
ஆ சவுண்டாக பேசுங்க.
சவுண்டா பேசு.
ம் ம் ஆ அப்படியே வாயில விட்டுறணும். ஆ சரி சரி சரி. ம் நல்லா இருக்கா? ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்று. ஆ நமக்கு வந்து அவ்வளோ பானிபூரி அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லை. நம்ம வந்து பிளாக் டீ குடிக்க சொல்லியிருக்கிறோம். அதனால் பாருங்க.
இந்தா சாப்பிடு, அவன் சாப்பிடு.
எனக்கு வேணாம், நீ சாப்பிடு. அதனால் பாருங்க, பானிபூரி எவ்வளோ இன்ட்ரெஸ்டாக சாப்பிட்டு இருக்காங்க பாருங்க.
இந்தாப்பா.
எனக்கு வேணாம், நீ சாப்பிடுங்க. வருவதுதா சரிங்களா? அன்னைக்கு டிப்ஸு, இன்னைக்கு பானிபூரி. நல்லா இருக்கா?
ம்
நாளைக்கு என்ன? நாளைக்கு என்ன வாங்கி கொடுக்கணும்?
ம் ம்
ஆ
கேக்கு.
கேக்கா?
ம் ice cream cake.
ஆ ஆ ice cream cake.
ம்
ம் அப்போ நான் இப்படி பார்த்தா எங்கேயாவது நான் எங்கேயாவது ஓடிட போகிறேன்.
ம்
ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு லஞ்சம். ம் அண்ணா கொடுக்கலையா? இது யாரு உனக்கு பானிபூரி வாங்கி கொடுத்தாங்க?
வேணாம் அண்ணா.
ம் அது இது போடாமல் சாப்பிட்ற இல்லை தனியாக சாப்பிடலாமா? பிளாக் டீ சரியா? பிளாக் டீ போடலையா? அவன்கிட்ட போட்டு போகல. நம்மளுக்கு எப்பயுமே பிளைன் டீ பிளாக் டீ தான். அதனால் பிளாக் டீ தான் எப்பயுமே. நம்ம வந்து எப்பயுமே பிளாக் டீ தான் குடிக்கிறது.
கருப்பாக இருக்கு, கருப்பாக இருக்கு, கருப்பாக இருக்கு.
என்ன கருப்பாக இருக்கு?
லைட்டிங் ஃபேஸ் அதுதான் வச்சுருக்கேன்.
ம் கையை தெரியும். ஆ இப்போ எப்படி இருக்கு?
ஓகே தான்.
அவரும் சாப்பிடுவார் பானிபூரி. அவரும் சின்ன வயசுல ஒரே பானிபூரி தான், எதுவும் பானிபூரி தான். சரி, நம்ம வந்து வண்டிக்கு கிளம்பின உடனே ஏதாவது வாங்கி கொடுத்துட்டு போ, ஏதாவது வாங்கி கொடுத்துட்டு போ, ஏதாவது வாங்கி கொடுத்துட்டு போனால் ஏதாவது வாங்கி கொடுக்குது. ஆ அதனால் சரி, இன்னைக்கு என்ன வாங்கினா சமோசா வாங்கணும், சமோசா வாங்கினா அப்புறம் பானிபூரி வேணும். சரி ஓகே பானிபூரி வாங்கி கொடு அப்படின்னு சொல்லி பானிபூரி வாங்கி கொடுத்துட்டு போனால் தான் நம்ம வண்டியை கிளம்ப முடியும் அப்படின்ட்டாங்க. சரி, அதனால் வாங்கிக்க. நம்ம எப்படி இருக்குது பானிபூரி? நாளைக்கு பானிபூரி வாங்கிக்கலாமா? அப்போ ஆ இப்போ நம்மளுக்கு வந்து பிளாக் டீ பாருங்க, நம்மளுக்கு பிளாக் டீ வந்துச்சு.
நாலு கேக்கு, நாலு கேக்.
நம்ம வந்து பிளாக் டீ குடிக்க வேண்டியதான், பிளாக் டீ குடிக்க வேண்டியதான். நம்ம பிளாக் டீ குடிச்சிட்டு அப்படியே வண்டி கிளம்ப வேண்டியதான். பானிபூரி வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். நமக்கு வந்து அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கிடையாது பானிபூரி. அவருக்கு நல்லா பிடிக்கும். சரி பானிபூரி கேட்டாங்க, வாங்கி கொடுத்தாச்சு.
போட ஃபேஸ் தெரியுதா?
ஆ என்னது பானிபூரியை என்னாச்சு? அதனால்
நான் மறைச்சிட்டேன் ப்ரோ. அடுத்து அதை போய் மூடு.
அதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், நம்ம வந்து சாப்பாடு தானே பசங்களுக்கு வந்து சாப்பாடு இதுக்கு தானே வாங்கி கொடுக்குறது. அதுக்கு நல்ல சாப்பாடு வாங்கி கொடுக்கணும் பண்ணணும்.
இந்த லைட் இருக்கா?
இது பானிபூரி வந்து எப்பயாவது ஒரு வாட்டி தான் நம்ம வாங்கி கொடுக்குறது.
அந்த லைட் இருக்கா?
சரி ஓகே, அதனால் நம்ம இப்போ வந்து அவங்க ஓகே வண்டிக்கு போகலாமா?
ம் ம்
சரி ஓகே ஓகே. நம்ம வந்து இதுக்கப்புறம் நான் எனக்கு பிளாக் டீ வந்துச்சு, பிளாக் டீ குடிச்சிட்டு நம்ம வண்டிக்கு போக வேண்டியதான். சரி ஓகே, வரவுல இந்த வீடியோ பிடிச்சா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐகானை கிளிக் பண்ணிடுங்க.
அங்கே சொல்லு, அங்கே சொல்லு, லஞ்சம் வாங்குறதில்ல அங்கே சொல்லு. ஆ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோ முடிச்சது. நன்றி, பாய்.